வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் எஸ்எஸ் மீடியாவின் உலக செய்திகள். சண்டை நிறுத்த ஒப்பந்தம் மீறியதாக இந்தியா தூதரக அதிகாரிக்கு பாகிஸ்தான் அழைப்பு விடுத்துள்ளது. பாகிஸ்தான் 2003ஆம் ஆண்டு இந்தியாவுடன் செய்து கொண்ட சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை மதிக்காமல் எல்லையில் அத்துமீறி தாக்குவதை வழக்கமாக்கி கொண்டுள்ளது. இருப்பினும் இந்தியா மீது பழி போட்டு விடுகிறது. அந்த வகையில் நேற்று முன்தினம் எல்லை கட்டுப்பாடு கோடு பகுதியில் இந்தியா சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி தாக்குதல் நடத்தி 3 பேரை கொன்றும் ஒருவரை காயப்படுத்தியும் உள்ளதாக பாகிஸ்தான் கூறுகிறது. இது தொடர்பாக இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய தூதரக உயரதிகாரி கௌரவ் அலுவாலியாவிடம் நேரில் எதிர்ப்பை பதிவு செய்வதற்காக அவருக்கு பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் அழைப்பு விடுத்துள்ளது. ஆனால் காஷ்மீரில் நேற்று முன்தினம் ரஜோரி மாவட்டத்தில் பாகிஸ்தான் தரப்புகள்தான் சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி தாக்குதல் நடத்தின. அதன் தொடர்ச்சியாக நேற்று காலை பூஞ்ச் மாவட்டத்தில் எல்லை கட்டுப்பாடு கோடு பகுதியில் பாகிஸ்தான் அத்துமீறி தாக்கியதாகவும் இந்தியா தக்க பதிலடி கொடுத்ததாகவும் தகவல் கூறுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து செய்திகளை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.